thalakary kulambu ரெடி ஆயிடுச்சு. தலைக்கறியில் ரொம்ப சத்து இருக்குதுங்க. இதில் இருக்கிற எலும்பில் இருக்கிற சத்தெல்லாம் இறங்கி நம்ம தலைக்கு பலத்தை கொடுக்கும். குழந்தைங்க எட்டாவது மாதத்தில் அதுங்க குப்புற விடும்போது, குப்புற படுக்கும்போது அது போது தலை நிற்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த குழந்தைங்க குழந்தைங்களோட அம்மா வந்து இந்த குழம்பை அடிக்கடி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். தலைக்கு பலம் கொடுக்குற தலைக்கறி என்றைக்குமே நல்லது தானே. வணக்கம், Bangalore To Salem. இன்றைக்கி thalakary kulambu செய்யலான்னு இருக்காங்க. பாருங்க, தலைக்கறி நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. கடையிலேயே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கு பாருங்கள் மூளை, அதுவும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு அதுவும் வாஷ் பண்ணியாச்சு. வெங்காயம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது ஜாரில் பட்டை, லவங்கம் ஒரு எட்டு, சோம்பு கொஞ்சமாக, இதோட வாஷ் பண்ண வெங்காயம் பூண்டு இஞ்சி இதில் சேர்த்து அரைச்சிடலாம். குக்கர் வச்சுருக்கேன், அதில் ஆயில் சேர்த்திடுறேன். தலைக்கறி ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு, அதனால நான் குக்கர் வச்சுருக்கேன். அரைச்ச விழுது இதில் சேர்த்திடலாம். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். கொத்தமல்லி கருவேப்பிலை கொர கொரப்பாக அரைச்சேன், அதை இப்போ சேர்த்திட்டேன். எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது தலைக்கறி இதில் சேர்த்திடுறேன். இப்போ உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். மஞ்சள் சேர்த்திடலாம். பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். அப்போ தான் இந்த மசாலாலாம் கறியோடு செட் ஆகும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்திடலாம். மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் ஏற்கனவே சேர்த்திட்டோம்.
இப்போ தண்ணி கலந்துடலாம். வேகிறதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி எடுத்து மூடிடலாம். அப்போ தான் சீக்கிரம் வேகும். குழம்புக்காக தேங்காய் சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதோட மிளகு, கொஞ்சம் கசகசா சேர்த்திக்கணும். இதை அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு ரசம் வச்சிடுறேங்க. மிளகு, சீரகம், மல்லி, பூண்டு போட்டு இடிச்சுக்கணும். இப்போ சாதமும் வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த தக்காளி போட்டு வதக்கிட்டு இருக்கேன் ரசத்துக்காக. இப்போ இதில் தண்ணி சேர்த்திட்டு ரசம் ரெடி பண்ணியாச்சு. விவர்ஸ், குக்கர் மூடி திறந்தாச்சு. பாருங்கள் எப்படி எண்ணெய் எல்லாம் மேலே வந்திருக்கு. கறி நல்லா வெந்திருக்கு. இப்போ தேங்காய் அரைச்சது இதில் சேர்த்திடணும். கொதித்த பிறகு கடைசியாக மூளையை வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த மூளையை நடுவில் சே அப்படியே வச்சிடணுங்க. எதுவும் கலக்கக்கூடாது. வெந்த பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஆகட்டும். thalakary kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. இது உடையாத ம உடையாமல் அப்படியே நான் நேக்காக எடுத்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டுங்க. இந்த தலைக்கறி வந்து சாப்பிட்டா தலைக்கு பலம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற எலும்பு பாருங்கள், எலும்பு இருக்கிற ரசமெல்லாம் இந்த குழம்புல இருக்கும். நாம் சா அடிக்கடி சாப்பிட்டோம்னா தலையில் இருக்கிற நர்வஸ்க்கு நல்லதுன்னு சின்ன வயசில் எல்லாம் சொல்லுவாங்க. அதாவது நான் இப்போ நர்வஸுங்கிறேன், அந்த காலத்தில் தலைக்கு நல்லதுன்னு சொ பொது பொத்தாம் பொதுவாக சொல்லிடுவாங்க. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள்.